ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்முடைய மலர் என்டர்பிரைஸ் ஷாப் வந்து பார்த்திங்கன்னா AGRI பேஸ்டு ப்ராடக்ட் வந்து செல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்முடைய ஷாப் வந்து ஸோ இன்றைக்கி கஸ்டமர்ஸ் என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அவங்க பொட்டாசியம் ஹியூமேட் சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் கேஜி பேக்கிங்கில் ஒரு டென் கேஜி வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, humic and fulvic fifty percent plus potassium five percent, அப்புறம் ஃபில்லர் மெட்டீரியல் சொல்லக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயோ ஸ்டிமுலியன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பயிரோட வளர்ச்சிக்குமே சரி, ரெண்டாவது பார்த்திங்கன்னா அது வேர் வந்து பார்த்திங்கன்னா வேரோட வளர்ச்சி வந்து ஸ்ட்ராங் பண்ணி பயிர் வந்து நம்ம கொடுக்குற உரங்கள் எல்லாமே வந்து சரியான அளவில் எடுக்கிறதுக்கு இது ஃபங்க்ஷன் பண்ணும். இது வந்து ஃபிஃப்டி வருது. நம்ம கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து த்ரீ நைன்ட்டி நைன் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ கான்டாக்ட் பண்ணி நீங்களுமே வாங்கிக்கலாம். அடுத்த ஒரு வீடியோ.